Hello everyone, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா Ms Word இருக்க செவன்த் கிளாஸ் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம்னா மீடியாவில் இருக்கிற ஆன்லைன் வீடியோ பார்த்தோம். அதுக்கப்புறமா இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு ஹைப்பர் லிங்க்கு, அடுத்து புக் மார்க்கு, அடுத்து வந்து கிராஸ் ரெஃபரன்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து கமாண்டு, அதுக்கப்புறமா ஹெட்டரு அண்ட் ஃபுட்டரு அண்ட் வந்து பேஜு நம்பர்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக்ஸ் ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஹைப்பர் லிங்க் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு எந்த வேர்டுக்கு முக்கியமாக ஹைப்பர் லிங்க் பண்ணணுமோ அந்த இதை டச் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு ஹைப்பர் லிங்கை வந்து டச் பண்ண உடனே உள்ளே பாப்பப் ஆகி பாக்ஸுக்குள்ளே போயிடும். நமக்கு வந்துட்டு எந்த ஃபைல் வேணுமோ ப்ரௌஸ் பண்ணுறது ப்ரௌஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு எந்த ஃபைல் வேணும்னா வீடியோஸில் போயிட்டு ஒரு ஃபோட்டோஸ், இதில் லாஸ்ட்டு ஃபோட்டோஸ் வந்து செலக்ட் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு மேலே பார்த்தீங்களா ஸ்க்ரீன் டிப்பு நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ண பார்த்தீங்களா அது வந்து ஸ்க்ரீன் டிப்பாக மாறிடும். இப்போ அப்படியே செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கீழே வந்து ஓகே பண்ணிவிட்டு ஓகே பண்ணோன்னா இன்செர்ட் ஆகிடும் அந்த லிங்க்கு. அந்த லிங்க்கை வந்து எனேபிள் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் பிடிச்சிட்டு லெஃப்ட் கிளிக் கொடுத்தோம்னா அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிறதுக்காக எஸ் கேட்கும். எஸ் கொடுத்தோடனே அந்த பேஜ் வந்து ஒரு நம்ம செலக்ட் பண்ணது ஒரு ஃபோட்டோ இது போல் வந்து ஷோ ஆகி காட்டும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து புக் மார்க். புக் மார்க் எதுக்காகனா நம்ம ஒரு ஸ்டோரி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒர்க் வந்துருச்சு அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணோம்னா நோட் பண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் புக் மார்க். இப்போ ஒரு லாஸ்ட் பேஜில் ஸ்க்ரோல் பண்ணி வந்தோம்னா எனக்கு இந்த இடத்துல ஒரு வேர்டு இது எனக்கு வேணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக புக் மார்க் உள்ளே போன உடனே ஒரு ஆப்ஷன்ஸ் காட்டும் புக் மார்க்கு அப்படின்ட்டு. அதில் போய்ட்டு நமக்கு அந்த டெக்ஸ்ட்டோட ஃபஸ்ட்டு நாலு லெட்டர் கொடுத்துட்டு ஆடுன்னு இருக்கும். ஓகேங்களா, ஆடு கொடுத்துட்டு செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா பேஜோட டாப்புக்கு போயிட்டு புக் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை போயிட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்துட்டு கோட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ண உடனே நம்ம எங்கே புக் பண்ணி வச்சுருக்கோமோ அங்கே ஸ்ட்ரைட்டாக அந்த பேஜுக்கு நேராக போயிட்டு ஷோ ஆகி காட்டும். இங்கேருந்து நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோ பண்ணி காட்டும். அதுதான் இந்த புக் மார்க்கிங்கோட ஆப்ஷன்ஸ். நெக்ஸ்ட் வந்து கிராஸ் ரெஃபரன்ஸ். இப்போ வந்து இதில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம வந்து புக் மார்க்கில் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் வந்து அதை நோட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த லைனுக்கு நம்ம எப்படி போகணும்னா இந்த கிராஸ் ரெஃபரன்ஸை வச்சு நம்ம ஸ்ட்ரைட்டாக அதுக்கு போயிடலாம். இப்போ கிராஸ் ரெஃபரன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய heading, book mark, end note, foot நோட்டுன்னு நிறைய இருக்குது. இதுக்குள்ளே போயிட்டு நமக்கு எது வேணுமோ புக் மார்க் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு அந்த நம்ம நோட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த லுக்குன்னு சொல்லிட்டு அது அங்கே வந்து ஷோ ஆகும். நம்ம என்ன பண்ணோம்னா அதை செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இன்செர்ட்னு சொல்லிட்டு கொடுத்தோம்னா அந்த லிங்க் வந்து அந்த இடத்துல இன்செர்ட் ஆகிடும். அதை வந்து லெஃப்ட் கிளிக் பண்ணி ஓகே பண்ணோம்னா அது ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். இதுக்கு தான் வந்து கிராஸ் ரெஃபரன்ஸ் யூஸ் ஆகுது. ஓகே, இப்போ பார்க்க போகிறது கமாண்டு. கமாண்ட் வந்து ஒரு இன்ஸ் வந்து மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நோட் பண்ணி வைக்கிறது தான் கமாண்டு. இப்போ இதை என்ன பண்ணலாம்னா செலக்ட் பண்ணிவிட்டு கமாண்டை வந்து கிளிக் பண்ண உடனே இது போல் வந்து ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். இதில் நமக்கு என்ன ஷோ அவங்களுக்கு தெரிய விரும்புகிறோமோ அதை வந்து இதில் வந்து டைப் பண்ணிக்கலாம். வெரி இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து ஒரு கிளிக் பண்ணோம்னா அது வந்து செட் ஆகிடும். இல்லை எனக்கு கமாண்ட் வந்து எனக்கு வேணாம் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்துட்டு ச ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டெலீட் கமாண்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்தோம்னா இது வந்து டெலீட் ஆகிடும். ஓகே, இப்போ பார்க்க போகிறது ஹெட்டர். ஹெட்டர் வந்து எதுக்காக யூஸ் பண்ணணும்னா ஒரு பேஜோட ஹெட்லைன் மேலே தெரியணும், பார்த்தோன்னே இது என்ன லெட்டர் இல்லை என்ன டாக்குமெண்ட் தெரியறதுக்காக ஹெட்டர் யூஸ் பண்ணுறோம். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதை செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த ஹெட்டர் வேணுமோ அதை வந்து கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். தெரியுதுங்களா? இதில் வந்து நமக்கு வந்து டாக்குமெண்ட் ஹெட்டிங் வந்து என்ன கொடுக்கணும்னா நமக்கு ஜஸ்ட் நமக்கு ஏதோ ஒரு நம்ம நம்ம கிளா நம்மளுடைய யூடியூப் சேனல் நேமே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? லேர்னிங் ஸ்கில்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனல் நேம். ஓகே, இது கொடுத்துட்டு செட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். செட் பண்ணிட்டோம்னா இது மேலே தெரியுதுங்களா, அவ்வளோதான், செட் ஆகிடுச்சு. அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க வரோம்னா இன்செட்டில் ஃபுட்டர். ஃபுட்டர் வந்துட்டு இது எதுக்கானா கீழே வந்துட்டு பேஜ் நம்பரு இல்லை நம்ம கம்பெனியோட சீலு இல்லை ஒரு மாதிரி லோகோ இருக்கும்ல, அதை வந்து கீழே ஷோ கட்டுறதுக்காக அது. இப்போ கீழே வந்து நமக்கு என்ன காட்டுதுன்னா கம்பெனி வந்து நேம் கேட்குது, கம்பெனி நேமு ஆத்தரு. பட் நம்ம வந்து கம்பெனி நேமே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது கம்பெனி நேம்னா நம்ம சேனல் நேம் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? லேர்னிங் ஸ்கில் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கப்புறமா வந்துட்டு செட் பண்ணிவிட்டு மேலே வந்து ஹெட்டர் ஃபுட்டர் க்ளோஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்தோம்னா க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா அங்கே கீழே வந்து தெரியுது பார்த்தீங்களா லைட் கலரில், அது வந்து நம்ம கம்பெனி நேம். ஓகேங்களா? மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஹெட்டிங்கு, கீழே வந்து ஃபுட்டர். இப்போ அடுத்து என்ன பார்க்கணும்னா பேஜ் நம்பர். பேஜ் நம்பர் நமக்கு எது வேணுமோ மேலே டாப்பில் தெரிகிற மாதிரி எது வேணுமோ அதை வந்து செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இது ஒன்றும் இல்லை, நமக்கு பேஜ் நம்பர் ஒன்றில் தான் வேணும் அப்படின்னும் போது அதை வந்து ஒன்றுமே பண்ணாமல் ஒரு கிளிக் மட்டும் வெளியே பண்ணிவிட்டு மேலே க்ளோஸ் கொடுத்தோம்னா அந்த பேஜ் நம்பர் வந்து அங்கே செட் ஆக ஆரம்பிச்சு. ஓகேங்களா? தெரியுதுங்களா? அப்போது அவ்வளோதான், that's all. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. Thank you.